திருப்பூரில் தீபாவளிக்கு கரெக்ட் டைமுக்கு துணிகளை தைத்து கொடுக்க முடியாத பெண் டெய்லர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திருப்பூரை சேர்ந்த பத்மினி துணி தைக்கும் தொழில் செஞ்சுட்டு வராங்க. இவர் தைத்து கொடுக்கும் துணி ஃபேன்சியாக இருக்கும் என்பதால் இவருக்கு ஏகப்பட்ட கஸ்டமர்கள் இருக்காங்க. அதே நேரத்தில் சொன்ன டைமில் துணிகளை டெலிவரி செய்வதில் இவரை அடிப்பதற்கு ஆள் இல்லை. அவ்வளவு நல்ல பெயர் சம்பாதித்திருக்கிறார் பத்மினி. இந்த நிலையில் தீபாவளிக்கு இவரிடம் பலரும் துணிகளை தைக்க கொடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னால் துணிகளை தைக்க முடியாது, ஏற்கனவே நிறைய துணிகள் தைக்க வேண்டியுள்ளதுன்னு பத்மினி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கேட்காத கஸ்டமர்கள் உங்களால் முடியும் என்று கூறி துணியை கொடுத்து விட்டு போயிருக்காங்க. கடந்த ஒரு வாரமாக இரவு பகல் பாராமல் துணிகளை தைத்த போதும் பத்மினியால் பலருக்கு சொன்ன மாதிரி துணியை கொடுக்க முடியாமல் போயிருக்கு. இவ்வளவு வருடம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பெயர் இந்த முறை போய்விட்டதே என்று வருத்தத்தில் இருந்திருக்காங்க பத்மினி. விரக்தியில் உச்சத்திற்கு சென்ற பத்மினி நேற்று சாணி பவுடர் கலந்து குடித்து தற்கொலை செய்துகிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.